கிரிஷுக்கு நினைவு திரும்பினதுக்கு அப்புறமா டாக்டர் வந்துட்டு சொல்றாரு முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும், இந்த பையன் ஏதோ மன அளவில் ரொம்பவுமே பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறான் மிஸ்டர் முத்து, அதனால இவன் என்ன சொல்றானோ கொஞ்ச நாளைக்கு இவன் சொல்றபடி தான் கேட்கணும். ஏன்னா அங்கே ஸ்கூலுக்கு போறதுக்கு ரொம்பவுமே பயந்துக்கிறான். அதனால இவங்களுக்கு பாசமானவங்க யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட இந்த பையனை ஒப்படைச்சிருங்க, அப்பதான் அவனுக்கு அன்பு தான் இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிடுறாரு அங்கே டாக்டர். உடனே அங்கே முத்துவும் சரி டாக்டர் சரி நாங்கள் பார்த்துக்குறோம் டாக்டர் இனிமேல் அப்படின்னு சொல்ல, சரி டிஸ்சார்ஜ் பண்ணி இந்த பையனை கூட்டிகிட்டு போகலாம்ப்பா நீங்கள் அப்படின்னு டாக்டரும் கிளம்பிட, அதுக்கப்புறம் கிரிஷை கட்டி அணைச்சிட்டு மீனா சொல்கிறாங்க, என்னங்க கிரிஷை நம்ம வீட்டுக்கே நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, கண்டிப்பாக மீனா கண்டிப்பாக, கிரிஷ் வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிரிஷை எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாரு முத்து. அங்கே ரோஹிணி அன்னைக்கு நைட்டு அங்கே இங்கேன்னு கிரிஷை தேடி கிடைக்காததால வந்து நிற்கிறாங்க ஒரு மாதிரி குழப்பத்தில். திடீர்னு கிரிஷோட முத்துவும் மீனாவும் போக உடனே அங்கே ஷாக் ஆகி, முத்து நீ எப்படி கிரிஷ் கூப்பிட்டு வந்திருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும் ஏன் ரோஹிணி ஏன் கிரிஷை நாங்கள் கூட்டிகிட்டு வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோஹிணியும் சொல்கிறாங்க, இல்லை மீனா நான் மத்தியானம் கூட உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன்ல கிரிஷை பற்றி, அப்போ நீங்கள் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும் என்ன பார்லரம்மா என்ன கிரிஷ் விஷயத்தில் நீ என்னமோ ரொம்பவுமே அளவுக்கு மீறி ஒரு ஆசையாகவும் ரொம்பவுமே ஒரு ரொம்ப உன்னிப்பாக அதை பற்றி நோண்டி நோண்டி கேட்குற மாதிரி கேட்குற அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே ரோஹிணியும் என்ன முத்து நான் நார்மலாக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா அங்கே இருந்து வர்றாங்க ரூம்குள்ள இருந்து. அப்போ என்ன இவன் மறுபடியும் இவனை கூப்பிட்டு வந்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜயா கேட்குறாங்க. ஏய் என்ன மீனா இவளை எதுக்கு இப்போ அழைச்சிட்டு வந்திருக்கீங்க இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா அப்பா அப்படின்னு அங்கே அண்ணாமலையை கூப்பிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, டே கிரிஷ் அப்படின்னு அண்ணாமலையும் பார்த்துட்டு முத்து இவனை எங்கப்பா கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா நீ வேற, இவனுக்கு ஒரு பெத்த தாயா அவ பேயான்னு தெரியலப்பா, ஒரு மனுஷியே இல்லைப்பா அவ, இவனோட கதையெல்லாம் கேட்டால் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குதுப்பா, முத இனிமேல் கிரிஷ் நம்ம கூட தான்ப்பா இருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே ரோஹிணியோ அதெல்லாம் எதுக்கு முத்து, அவன் தான் அவங்க அம்மா எங்கேயோ போர்டிங் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்கன்னு சொல்கிறான்ல, அப்பா நீ அங்கேயே விட்டுட வேண்டியது தானே, நம்ம வீட்டில் ஏற்கனவே இத்தனை பேருக்கு இடம் பத்தாமல் நம்ம ரூம் இல்லைன்னு அது இதுன்னு எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் உள்ளே பூந்துட்டு சொல்கிறாரு, அதானே ரோஹிணி சொல்கிற மாதிரி தான் கரெக்டு அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, கிரிஷுக்கு நான் அங்கே படுக்கிற இடத்துல ஒரு ஓரத்தில் ஒரு இடம் இருந்தால் போதும், ஹால்லேயே அவன் படுத்துக்குவான் எங்கள் பக்கத்துலேயே, ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டா ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே விஜயா சொல்கிறாங்க, என்ன வீடு என்னோடது, உங்கள் இஷ்டத்துக்கு ரோட்டில் போகிறவன் வாரவனையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நீ நடு வீட்டில் படுக்க வச்சேன்னா அதுக்கு யார் பொறுப்பாக முடியும், அதுவும் இந்த அனாதை கழுதையெல்லாம் இவங்க ஆத்தாலே பெற்று போட்டுட்டு பையனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு எங்கேயோ சந்தோஷமாக ஊர் சுத்துறதுக்கு போயிட்டா துபாய்க்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இவன் மேலே இத்தனை கரிசனைப்பட்டுக்கிறீங்க, இதெல்லாம் கண்டிப்பாக பெரிய வில்லங்கத்தில் தான் கொண்டுட்டு போய் விடும் எனக்கு என்னமோ தோணுது அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா என்ன விஜயா மனசாட்சியே இல்லாமல் பேசுகிற, ஆமாம் முத்து, நான் கேட்டனே, இவனை எப்படிடா நீங்கள் பிடிச்சிங்க? டே கிரிஷ், எப்படிடா முத்து மாமாவை கண்டுபிடிச்ச அப்படின்னு அண்ணாமலையும் அன்பா அரவணைப்பா கிரிஷை கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சுக்கிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா அவன் மூஞ்சி பாருங்க, ஏதாவது சொல்கிறானான்னு ரொம்ப பயந்து போயிருக்கான்ப்பா. எங்கேயோ அங்கே அறிவு போர்டிங் ஸ்கூல்னு, அது இப்போ மீனாவுக்கு பூ கிடைக்கிற ஆர்டர் வேறு கிடச்சிருக்குது. அங்கே தான் பூ கட்டி அங்கே டெய்லியும் ஃபவுண்டர் சிலைக்கு மாலை போடுறது, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்குன்னு டெய்லி டெய்லியும் மீனா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது தான். அதனால் பிரச்சனையே இல்லை, இனிமேல் மீனா தான் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்து விட்டுருவா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையோ, அப்படியா சங்கதி, சரி சரி நல்லதாக போச்சு, ஏன்டா கிரிஷ் இனிமேல் இங்கேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்ல அங்கே ரோஹிணிக்கோ, இவன் இங்கேயே இருந்தா எத்தனை நாளைக்கு, கண்டிப்பாக இந்த முத்து உண்மையை கண்டுபிடிச்சிருவான், இந்த கிரிஷும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கண்டிப்பாக என்னை அம்மானு தான் கூப்பிட போகிறான், நான் நல்லா வசமாக மாட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை கிரிஷ், நீ அங்கேயே போய் ஸ்கூல்லையே படிக்கிறது தான் உனக்கு பிடிச்சிருக்கு போர்டிங் ஸ்கூலில் அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. உடனே மீனா சொல்கிறாங்க, நிறுத்துங்க ரோஹிணி, என்ன நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், அவனை அங்கே ஹாஸ்டலில் தங்க வைக்கிறது மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க, அவனுக்கு இந்த வீட்டில் எங்கள் கூட ஒரு மூலையில் இடம் இருந்தால் போதுன்னு தெளிவாக நானும் என் புருஷனும் சொல்லிட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லணும்னு இல்லை அப்படின்னு அங்கே மீனா சொல்ல உடனே விஜயா வந்துட்டு சொல்கிறாங்க, என்னடி வீடு என்ன உன் புருஷன் பேர்லையும் உன் பேர்லையும் இருக்குன்னு நினப்பா, என் பேரில் இருக்குது, இது எங்கள் அப்பா அம்மா எனக்கு பார்த்து எழுதி வச்ச வீடு, இனிமேல் இந்த பையன் இங்கே வீட்டில் இருந்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, விஜயா அப்படின்னா நீ ஒன்று பண்ணு, நீ இருக்க வேண்டாம், நீ கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே திரு திருன்னு முழிக்கிற விஜயா, என்னங்க என்ன இந்த அநாத கழுதிக்கு வேண்டி முப்பது வருஷம் கட்டி நான் உங்களை பார்த்து சாப்பாடாக்கி போட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பணிவிட செஞ்ச என்ன போய் உங்கள் மனைவியை போய் வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க, நேற்று வந்த அப்பம் பேர் தெரியாத இந்த கழுத்துக்கு வேண்டி அப்படின்னு சொல்ல ரோஹிணிக்கு அப்படியே செருப்படி கிடைச்ச மாதிரி மனசுக்குள்ள ரொம்பவுமே ஏக்கமாக நிற்கிறாங்க. உடனே அங்கே மனோஜும் சொல்கிறாரு, அதானே சரி. முத்து சொல்கிறாரு, வழக்கம் போல் நம்ம ஓட்டெடுப்போம், கிரிஷ் இந்த வீட்லேயே இருக்கட்டும்னு சொல்கிறவங்கெல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே, என்ன முத்து நல்ல விஷயத்துக்கு உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுற நானும் ரவியும் மாமாவும் அங்கிளும் கண்டிப்பாக இதுக்கும் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், கிரிஷ் இருந்துட்டு போகிறான் இங்கேயே ஆப்வியஸ்லி, அப்புறம் ஆண்டி அப்புறம் ரோஹிணி மனோஜ்னு அவங்க மூணு பேரும் எப்போவுமே செல்லாத ஓட்டாதான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க குபீர்னு ஸ்ருதி. உடனே விஜயாவோ, என்ன ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் கெக்க புக்க கெக்க புக்கானே எதுக்கு சிரிக்கிறதுனே இல்லையா, இந்த கழுதையை வீட்டில் வச்சுட்டு இவனுக்கு வேற சமைச்சு கொட்டி எல்லா வேலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, என்ன விஜயா என்ன எல்லாருக்கும் நீ தான் சமைச்சு கொட்டிட்டு இருக்கிறியா, இந்த குழந்தை சாப்பிட்றதுக்கெல்லாம் இப்படி பேசுகிற, அவன் எத்தனை சாப்பிட்ருவான், நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சம் அவனுக்கும் சேர்த்து செய்ய போகிறோம், அதுவும் நீயா விஜயா செய்கிற, மீனா தானே செய்கிறா அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, ஆ பாயிண்ட்டு, அப்பா சொல்கிறது கரெக்டு தானே, இனிமேல் இந்த பேச்சே வேண்டாம், இனிமேல் கிரிஷ் இங்கே இருந்து தான் ஸ்கூலுக்கு போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் டேய் கிரிஷ் வாடா நம்ம மொட்டை மாடிக்கு போய் பால் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாவும் முத்துவும் சரி அவன் ஏற்கனவே பயந்துருக்கான், மேலே கூட்டிகிட்டு போய் அவன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அவனை அப்படியே ஃப்ரீயாக விளையாட விட்டு உண்மையை கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற நினைப்பில் மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே ரோஹிணியோ இனி ஒரு நாள் கூட இங்கே கிரிஷ் இருக்கவே கூடாது, இப்படியே முத்து மீனா கூட இங்கேயே கிரிஷ் இருந்துட்டான்னா கண்டிப்பாக உண்மையை ஒரு நாள் உளறிடுவான் அப்படின்னு நினச்சிக்கிட்ட ரோஹிணி உடனே அங்கே மகேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மகேஸ்வரி, இப்போ இங்கே முத்துவும் மீனாவும் கிரிஷை இங்கே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அந்த ஸ்கூலில் என்ன சிசிடிவி ஃபூட்டேஜை பார்த்து பையன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி தரேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க எதுவுமே இது வரைக்கும் சொல்லவே இல்லையே, நீயாவது போய் நாங்களே பையனை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு, அது பத்தாததுக்கு நீ சொல்லிடு கண்டிப்பாக அந்த பையன் இங்கே தான் ஸ்கூலில் தான் படிக்கணும்னு, ஆனால் கிரிஷே சொன்னான்னாலும் முத்து மீனா கூட தான் இருப்பேன்னு ஸ்கூலில் அனுமதிக்கக்கூடாது, ஏன்னா பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பாக சொல்லாமல் உங்கள் கூட அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி ஸ்கூல்லையே தங்க வைக்க சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோஹிணி. உடனே அங்கே மகேஸ்வரியோ சரி ரோஹிணி சரி, நான் இப்போவே ஸ்கூலில் சொல்லி அங்கே முத்து மீனாவையும் வந்து கூப்பிட்டு வர சொல்கிறேன், இப்போ கிரிஷை மறுபடியும் ஸ்கூலுக்கே அழைச்சிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு உடனே ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ண உடனே ஸ்கூலில் அங்கே மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் இப்போ வரைக்கும் சிசிடிவி ஃபூட்டேஜை பார்த்ததுல அவன் ஏதோ ஒரு காருக்குள்ளே ஏறுறான், அந்த கார் நம்பர் கிளியராக தெரியலைங்க மேடம், அதனால தான் நாங்கள் பிரச்சனையை இப்போ பிரச்சனையே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்கிறோங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மகேஸ்வரியோ நீங்கள் ஒன்றும் தேடி கிழிக்க வேண்டாம் சார், நாங்களே கண்டுபிடிச்சிட்டோம், இப்போ ஒருத்தர் வீட்டில் தான் அந்த பையன் கிரிஷ் இருக்கிறான், ஆனால் என்ன பிரச்சனைனா கிரிஷ் அவனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அதனால் கிரிஷ் அவன் வரமாட்டான் திரும்ப, அதனால தான் பிரச்சனை, நீங்கள் வந்து ஸ்கூலில் லீகலாக கேட்டு அவனை திரும்பவும் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வாங்க சார், ஏன்னா அவங்க அம்மா துபாயிலேருந்து வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் பதில் சொல்லணும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரியும் சொல்கிறாங்க. உடனே அங்கே ஸ்கூல்காரங்களோ என்ன மேடம் ரொம்ப thanks madam, எப்படியோ பையனை நீங்களே கண்டுபிடிச்சிட்டிங்களே, நல்ல வேளை நாங்கள் பயந்துட்டே இருந்தோம், எங்கே போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு போக வேண்டியது வந்துருமோன்னு, பரவாயில்ல மேடம் இப்போ எங்கே இருக்கா மேடம், இமீடியட்டாக நாங்கள் எங்கள் ஸ்கூல் குரூப்பில் இருக்கிற எல்லாருமே மேனேஜ்மெண்ட்லேருந்து வர்றோம் மேடம் அப்படின்னு சொல்ல அங்கே ஸ்கூல் குரூப்பில் இருக்கிற மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருமே அங்கே போகிறாங்க முத்துவையும் மீனாவையும் பார்க்கறதுக்காக அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு. அப்போ அங்கே முத்து கூட மேலே பால்கனியில் பால் விளையாடிட்டு இருக்கிற கிரிஷ் கீழே வந்து எல்லாருமே வந்திருக்கிறத பார்த்துட்டு ரவி வந்து சொல்கிறாரு, டேய் முத்து அவங்க அந்த பையன் கிரிஷ் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்திருக்காங்கடா, பத்தாததுக்கு அந்த பையன் கிரிஷோட கார்டியன்னு ஏதோ ஒரு பொண்ணு மகேஸ்வரிங்கிற பேரில் வந்திருக்காங்கடா வீட்டுக்கு கூப்பிட்டு போறக்கு அப்படின்னு சொல்ல உடனே கிரிஷ் சொல்கிறான், அங்கிள் நான் கீழே வரமாட்டேன், என்னை விட்டுருங்க அங்கிள், நான் இங்கேயே இருந்துக்கிறேன், மீனா ஆண்டி நான் இங்கேயே இருந்துக்கிறேன் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி அப்படின்னு சொல்கிறான். உடனே மீனாவோ கிரிஷ் ஒன்றும் பிரச்சனை இல்லை கிரிஷ், உன்னை நான் அவங்க கூட அனுப்ப மாட்டேன், வந்தவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ இங்கேயே இருந்துக்குவியாமா அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. உடனே கீழே வந்து முத்து சொல்கிறாரு, மீனா மீனா கிறிஷா அழைச்சிட்டு வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு முத்து. உடனே இதோ வர்றேங்க, அவன் வரமாட்டேங்கிறான், நான் கூட்டிகிட்டு வர்றேன், நீங்கள் பொறுமையாக அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருங்க அப்படின்னு மேலே இருந்துட்டு, கிரிஷ் அழாதப்பா, கண்டிப்பாக முத்து மாமாவும் மீனா ஆண்டியும் இருக்கும் பொழுது உன்னை யார் கூடயும் அனுப்ப மாட்டோம், இது கண்டிப்பாக ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மு கிரிஷோட கையில் ப்ராமிஸ் பண்ணுறாங்க மீனா. உடனே சரி ஆண்டி, உங்களை நம்பி தான் நான் கீழே வர்றேன், இல்லைன்னா நான் மேலே இருந்து இப்படியே குதிச்சு செத்து கூட போவேன், ஏன்னா அவங்க போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிற. உடனே மீனாவோ சேச்சே அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நீ பயப்படவே கூடாது, டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, நீ முத்து அங்கிள் கூடவும் மீனா ஆண்டி கூடவும் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் என்ன பேசாமல் கீழே இறங்கி வாப்பா கிரிஷ் அப்படின்னு கையை பிடிச்சி கிரிஷை கூட்டிகிட்டு வர்றாங்க பொறுமையாக மீனா. அதே சமயம் அங்கே ஸ்கூல்ல இருந்து அந்த மேனேஜ்மெண்ட்டை கூட்டிகிட்டு வந்த மகேஸ்வரியோ, என்னங்க எங்கள் குழந்தைய நீங்கள் பாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு இதாக தெரியலையா, அசிங்கமாக தெரியலையா, யாரோட குழந்தைன்னு தெரியாமல் இப்படியெல்லாம் என்ன ஒரு பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்க, அப்படியே வேற ஏதாவது குழந்தையா இருந்தாலும் நீங்கள் போலீஸ்லையாவது கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க அவங்க பேரண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை அதுக்கு தகுந்த கார்டியன் என்கிட்டயோ நீங்கள் ஒப்படைச்சிருக்கணும்ல அப்படின்னு மகேஸ்வரி சண்டை போடுறாங்க முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும். உடனே அங்கே மேனேஜ்மெண்ட்டும், ஆமாம் சார், என்ன சார் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, அப்போ நீங்கள் குழந்தைய கடத்துறவங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கே முத்து மீனாவும் சொல்கிறாங்க, என்ன சார் பேசுகிறீங்க, குழந்தைய பாதுகாப்பாக உங்களை நம்பி ஸ்கூலில் விட்டால் நீங்கள் பத்திரமா பார்த்துக்காம ரோட்டில் ஓடுறதுக்கு விட்டு அந்த பையன் எங்கே காணாமல் போனான்னே தெரியாமல் விட்டுட்டு இப்போ கடைசியில் நாங்கள் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கிறோம், எங்களை பார்த்துட்டு கடத்துறீங்களான்னு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறாரு முத்து. உடனே மீனா சொல்கிறாங்க, என்னங்க எதுக்குங்க அவங்க கூட சண்டை, வேண்டாங்க பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே கிரிஷ் சொல்கிறாரு, ஆஹா நான் உங்கள் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே மகேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை கிரிஷ் இல்லை, உங்கள் அம்மா வந்தால் யார் பதில் சொல்கிறது, பேசாமல் நீ என் கூட வா அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணியை பார்க்குறாரு கிரிஷ். இல்லை எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க, நான் எதுக்கு பதில் சொல்லணும், நான் போக மாட்டேன் அம்மா நீயே சொல்லுமா அப்படின்னு குழந்தைத்தனமா உண்மையை எல்லார் முன்னாடியும் ரோஹிணியை அம்மா அம்மான்னு சொல்கிறாரு. ஆஹா எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க, அதனால் யாரும் வரமாட்டாங்க என்னை கேட்டுட்டு, எங்கள் அம்மா இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும், ஆஹா நான் முத்து அங்கிள் மீனா ஆண்டியை விட்டுட்டு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அழறாரு கிரிஷ். உடனே கிரிஷ் ஓடி போய், அம்மா இவங்களை போக சொல்லுமா, எனக்கு பயமாக இருக்குது, போலீஸை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, போக சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோஹிணி கையை பிடிச்சிட்டு அழ உடனே சேச்சே இப்படி போய் நம்ம மாட்டிட்டோமே, மகேஸ்வரியை வர சொன்னால் கூட்டிகிட்டு போயிடுவான்னு பார்த்தா.